திருச்செந்தூர் அருகே ஆறுமுகநேரியில் மனமகிழ் மன்றம் என்ற பெயரில் புதிதாக மதுபான கூடம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பவானி வழங்கிட கேட்கலாம். பவானி, வணக்கம். சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? கள தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக திருச்செந்தூர் அருகே உள்ள ஆறுமுகநேரியில் மனம் மகிழ் மன்றம் என்ற பெயரில் புதிய மதுபான கூடம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. போராட்டத்தில் கலந்து கொண்ட 200க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் தற்பொழுது வலுக்கட்டாயமாக கைது செய்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய ஆறுமுகநேரியில் மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் புதிய இலைப்பார் என்று சொல்லக்கூடிய மதுபான கூடம் அமைக்க அரசு அனுமதி வழங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் மதுபான கூடம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஆறுமுகநேரி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று ஆறுமுகநேரியைச் சேர்ந்த அதிமுக, பாஜக, விசிக,
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
நாம் தமிழர் கட்சி, TVK உள்பட அனைத்து கட்சியினர் மற்றும் ஊர் மக்கள், வியாபாரிகள் என சுமார் 200க்கும் மேற்பட்டோர் திருச்செந்தூர் தூத்துக்குடி சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதையடுத்து அங்கு வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் மும்முரமாக ஈடுபட்டனர். தொடர்ந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்றும் அதுவரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்றும் போலீசார் கேட்டுக்கொண்டனர். இதையடுத்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் சாலையோரம் நின்று கொண்டிருந்தனர். நீண்ட நேரமாகியும் அதிகாரிகள் யாரும் வராத நிலையில திடீரென்று போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட 200க்கும் மேற்பட்டவர்களை வலுக்கட்டாயமாக இழுத்து கைது செய்தனர். அந்த நேரடி காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதனால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. தொடர்ந்து அனைவரையும் வேனில் ஏற்றி தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் அங்கு ஒரு மணி நேரத்திற்கு மேலாகவே பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது.
தகவல்களுக்கு நன்றி பவானி.